வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தாட்சாயினி இருக்கால, அவர் தான் அஞ்சலிக்கு போன் பண்றா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த கௌதம் இலக்கியா மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. அவங்க எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் அந்த இலக்கியாவுக்கும் கௌதமுக்கு எப்படி காசு கிடைச்சுன்னு சொல்லிட்டு தெரியல. அதுல வந்து 1.5 லட்சம் கட்டணும்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் பேமெண்ட் அதை வந்து அவங்க கட்டிட்டு அந்த கான்ட்ராக்டுக்கு கொட்டேஷன் எல்லாமே போட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கொட்டேஷன் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும், இல்லைன்னா அவங்க அங்க வரவே கூடாது. அப்படி நீ தடுத்து நிறுத்தினா மட்டும்தான் நாம முன்னேற முடியும், இல்லைன்னா இலக்கியா சொன்ன மாதிரி படிப்படி படிப்படியா முன்னேறி போயினே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஞ்சலி அதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன், அவளை சும்மா விட்டனா சரி, அவளை லெப்ட் ரைட்டுன்னு வாங்க முடியல. நேத்தே பார்த்தேன் தாலி கயிறு வச்சுதான் இந்த நிலைமைக்கு வந்துப்பான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அவெல்லாம் உருப்பிட மாட்டான் அப்படி எப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்ல எல்லாத்துக்குமே ஒரு வரமுறைன்னு ஒண்ணு இருக்குங்க. நம்ம அஞ்சலிக்கு அது எதுவுமே இல்லை. அஞ்சலிக்கு ஒரு அவரைக்கொட்டையும் தெரியாது. அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் எப்படி அடுத்தவங்க கிட்ட இருந்து காசை புடுங்குறது, அதை வச்சு எப்படி நாம ஜாலியா இருக்கிறது, அதை மட்டும் தான் அவங்க யோசிப்பாங்க. ஆனா அஞ்சலிக்கே இப்போ ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மகேஷ் தாங்க. மைய சும்மா இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் ஒரு பக்கம் வரான். அஞ்சலி கிட்ட பேசின்னு இருக்கான். என்ன அஞ்சலி, வயித்துல குழந்தை இல்ல, அந்த விஷயத்தெல்லாம் நான் வீட்டுல வந்து சொல்லிட்டேன், என்ன மாசம் மாசம் 30,000 தர சொல்லியிருந்தேன், ஆனா நீ ஒண்ணுமே தரல, இதுக்கு மேல எல்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது, இப்ப நீ எனக்கு 2 மாசம் சேர்ந்து 60,000 எட்டினார அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே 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 எங்கடா போக அப்படின்னு சொல்ற. ஐயோ அஞ்சலி, வீட்டுல என்ன நடந்துச்சு, வீட்டுல இருக்கிறவங்க எங்க போனாங்க எல்லாமே எனக்கு தெரியும், அதனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அஞ்சலி காசு எட்டினாரு போக அதை வந்து அழகா நம்ம வசந்த் இருக்கான்ல, அவன் தானே அப்படியே சும்மா video click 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 கிளிக்னு ஒரு பக்கம் போட்டோ எடுத்துன்னு வீடியோ எடுத்துன்னு இருக்கான். அந்த வீடியோல எல்லாமே ஆடியோவோட டவுன்லோட் ஆயிடுது. அடடடடடா, இதோட வேற என்னடா வேணும் அல்வா துண்டு. இது எட்டுன்னு போயிட்டு அப்படியே சும்மா நம்ம கௌதம் இலக்கியா கிட்ட கொடுத்தா அதை கார்த்திக்கு ஃபார்வர்ட் பண்ணா மட்டும் போதும், அடுத்த செகண்ட் அஞ்சலியை ஒரேடியா ஃபார்வர்ட் பண்றாங்க. அஞ்சலி திரும்ப வரவே முடியாது. காப்பி டெலிட், அவ்வளவுதான் முடிஞ்சு அவளோட நிலைமை. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிருவா. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் இந்த விஷயத்த அஞ்சலிக்கு நம்ம இலக்கியா சொல்லலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அஞ்சலி சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு, இனிமே என் விஷயத்த தலையிட்டேன்னா உன் விஷயத்த ஒரேடியா நான் உடைச்சிருவேன், நீ என்னைக்கு இருந்தாலும் கையும் களவும் மாட்டுவ, அது வேற விஷயம். ஆனா இப்ப மாட்டி விட்டேன்னா உன் தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ இலக்கியா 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 வேணா இலக்கியா வேணா இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி நீ வேணான்னு சொல்லிட்டு நான் சொல்றதை கேட்கணும்னா நீ என்ன பண்றனா எல்லா சொத்தும் கார்த்தி பேர்ல எழுதி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரே வார்த்தை சொல்லிடணும். அப்படி அவங்க கார்த்தி பேர்ல எழுதி வச்ச சொத்து பத்திரத்தை நீ எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பணும், அப்படி இல்ல வச்சுக்கோ, இதை வந்து நான் கார்த்திக் அனுப்பிச்சிருவேன். அப்ப நீ கார்த்தி கூட இருந்தாவது ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு பொறுக்கி தின்னு இருக்கலாம், கார்த்தியை விட்டு வந்தா ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல, வெத்து வேட்டு ஆயிருவா, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சரி ஆனது ஆச்சு போனது போச்சு, இதுக்கு மேல நம்மளோட வீணா வெறுப்பை வச்சு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, இப்போ ஓகே சொல்ற மாதிரி ஓகே சொல்லி பெருசா பிளான் பண்ணி ஒரே இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. அதுக்கு ஒரு சதி திட்டம் திட்டாங்க. சதி திட்டக்காரருக்கு போனும் பண்றாங்க. யாருக்கு பண்ணுவான்னு உங்களுக்கே தெரியும், அந்த கேடுகெட்ட கேரக்டர் நம்ம SSK தான். சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி.